ஓம் நமோ நாராயணாய ஸ்ரீமன்னாராயணாய சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய நமக. ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் திபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனி. லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதமுனையே மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். நீளாதுங்கஸ்தனகிரீதடி சுர்தமுத்போத்யம் கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதி சதசிர சித்தமத்யாபயந்தி சோசிஷ்டாயாம் சஜீ நிகழிதம் யா பலாத்து கிருத்த புங்கே கோதாதஸ்யை நம இதமிதம் புயய வாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயமுதீரயே. அன்பான ஆன்மீக பெரியோர்களே, பக்த கோடிகளே, இன்றைக்கு மார்கழி மாதத்துடைய இருபத்தைந்தாம் நாள் பாசுரம். அதை இப்பொழுது நாம் சேவிக்கின்றோம், சேவித்து மகிழப் போகிறோம். நேற்றைய இருபத்தி நான்காவது பாசுரத்திலே பகவானை அதற்கு முந்தைய பாசுரத்திலே சிங்கம் போல் நடந்து வர வேண்டும் என்று அந்த கோபிகா ஸ்திரீகள் அழைத்தார்கள். அதற்கு ஏற்றவாறே பெருமானும் நடந்தார். நடந்தபொழுது அவர் மிகுந்த துன்பப்படுவதாக நினைத்து, பகவானே நீ நல்ல முறையிலே இருக்க வேண்டும், நீ குறையில்லாத கோவிந்தன், நீ குறையில்லாமல் இருந்தால்தான் எங்களுடைய குறைகளையும் நீ போக்குவாய் என்று சொல்லி அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி என்று அந்த பாசுரத்திலே கடைசியாக அந்த போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலூர் எம்பாவாய் என்று அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி என்று வாமன அவதாரத்தை பற்றி பேசினார்கள். சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி என்று ராமாவதார ராமாவதாரத்தினுடைய சிறப்பை சொன்னார்கள். பொண்டச்சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகையெடுக்கும் நின்கையின் வேல் போற்றி என்று சொல்லி என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய் என்று அந்த பாடலை முடித்தார்கள். அதாவது என்றைக்குமே உனக்கு கைங்கரியம் செய்கின்றவர்களாகவும் உன்னோடு எப்பொழுதுமே மிகுந்த தொடர்பு உடையவர்களாகவும் நாங்கள் இருக்க வேண்டும், அதுதான் நாங்கள் உண்மையாக வேண்டுவது என்று அந்த இடத்திலே முடித்தார்கள். அதை கேட்ட பெருமான், சரி, நீங்கள் அந்த ஆயர்பாடியினுடைய செல்வச் சிறுமியர்கள் என்று அறிகிறேன், அவ்வாறு இருக்க நீங்கள் அந்த சாதாரண ஒரு பறைக்காகவா அந்த நோன்பை செய்ய போகின்ற ஒரு சாதாரண அடித்து முழக்குகின்ற பறைக்காகவா என்னை தேடி வந்தீர்கள் அல்ல? அவர்கள் இல்லை பெருமானே கண்ணனே, அது ஒரு வெளிப்படையான காரணம், அது வந்து ஒரு வியாஜ்யம். அப்படி பறை வேண்டும் என்பது எங்களுடைய குலத்து பெரியோர்களுக்கு நாங்கள் சொல்லிவிட்டு வந்திருக்கிற ஒரு மேம்போக்கான காரணம். ஆனால் அது அல்ல, உன்னுடைய கைங்கரியமாகி அந்த சேவகத்தை நாங்கள் எப்பொழுதும் பெற வேண்டும். அதுதான் அன்றைக்காக, அதற்காக தான் இன்றைக்கு ஆம் நாங்கள் வந்திருக்கிறோம், இன்று யாம் வந்தோம், என்ன இறங்கு எங்களுக்கு கருள் காட்ட வேண்டும் என்று வேண்டினார். பார்த்தோம். ஆகையினாலே இப்பொழுது மறுபடியும் என்ன சொல்லுகிறார்கள், அந்த பெருமானுடைய பிறப்பு அவர்கள் நினைத்து பார்க்கிறார்கள். அவர் பிறந்ததும் வளர்ந்ததும் எல்லாம் இவர்களுக்கு பெரிய அற்புதமாக அதிசயமாக காட்சியளிக்கிறது. ஆகையினாலே அவரை மேலும் நாம் போற்ற வேண்டும், அவருடைய அந்த குணாதிசயங்களை சொல்ல வேண்டும் என்பதற்காக என்ன செய்தார்கள், அந்த பெருமானுடைய பிறப்பை பற்றி சொல்லுகிறார்கள். என்னவென்று, ஒரு திமகனாய் பிறந்து ஓரிரவில் ஒரு திமகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பெண்ண நின்ற நெடுமாலே உன்னை அரித்தித்து வந்தோம். பறை கருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று இந்த இருபத்தி ஐந்தாம் பாசுரத்திலே பாடுகின்ற பொழுது அவர்கள் அந்த கண்ணபெருமான் அவதாரம் எடுத்து வந்தது ஒருத்தியினுடைய வயிற்றிலே. அவதாரம் எடுத்து வந்து பூலோகத்திலே பிறந்த உடனே என்ன செய்தார்? அன்றைய இரவே வேறு ஒருத்திக்கு மகனாக வளரத் தொடங்கினார். இது பெரும்பாலும் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு சாதாரண செய்திதான். ஆக ஒருத்தி எங்கு இன்று அழைக்கப்படுப படுபவள் தேவகி. வசுதேவருக்கும் தேவகிக்கும் அந்த கம்சனுடைய காலகிரக சிறையிலே வந்து எட்டாவது மகனாக அவதாரம் செய்தவர்தான் பகவான் கிருஷ்ணர். அப்படி அவதாரம் செய்த பொழுது அவர் அதை இந்த ஆவணி மாதம் அஷ்டமி நட்சத்திரத்திலே தோன்றினார் அப்படின்றதெல்லாம் பொது பெரும்பாலும் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவர் அவதாரம் எடுத்து இந்த உலகத்திலே அவதரித்த நேரம் நள்ளிரவு நேரம். ஆகையினாலே அந்த குழந்தை பிறந்ததையும் யாரும் அறியவில்லை. பிறந்தவுடனே அந்த சிறைச்சாலையிலே இருக்கின்ற எல்லாரையும் தன்னுடைய மாயா சக்தியினாலே உறங்கச் செய்து விட்டார் பெருமான். ஆக குழந்தையாக பிறந்த பொழுது என்ன, நான்கு கைகளோடு அவர் பிறந்தார். அவ்வாறு பிறந்த அந்த குழந்தையை பார்த்து இரண்டு கைகளை மறைத்துக்கொள் என்று சொன்ன உடனே அவரும் மறைத்து கொண்டார். அந்த குழந்தையை யமுனை ஆற்றை கடந்து எடுத்து சென்றார்கள். அங்கே அந்த ஆய்ப்பாடியினுடைய நந்தகோபன் அரண்மனையை வைத்து விட்டு திரும்பி வந்தார்னு பார்த்தோம். ஆக ஒருத்தி மகனாய் பிறந்து வசுதேவன் தேவகி என்ற இந்த இருவருக்கும் மகனாக அவதாரம் செய்து ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர வேறொருத்தியினுடைய மகனாக அங்கே வளர்ந்து வருவதற்காக அவர் விரும்பினார். யாரு? பெருமான். அதை தான் இங்கே சொல்கிறார்கள். பொதுவாகவே ஒருத்தி என்று ஒருத்தியை குறிப்பிட்டு சொன்னால் அடுத்ததாக வேறொருத்தி என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் பெற்றெடுத்த தாயாகிய தேவகியையும் வளர்த்த தாயாகிய அந்த யசோதையும் யசோதையும் சமமாக வைத்து பார்க்கிறார் ஆண்டாள் நாச்சியார். ஆகையினால்தான் ஒருத்தி மகனாக பிறந்து வேறொருத்தி மகனாக வளர்ந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அதுதான் தமிழ் மொழியிலே கற்றறிந்த புலவர்கள் பாட வேண்டிய முறை.
அந்த அம்மா இருக்காளே ரொம்ப இப்படிப்பட்டவள், அவள் மிகச்சிறந்தவள் அப்படின்னு சொன்னால், மற்றொருத்தர் இருக்கிறாளே அவள் இப்படிப்பட்டவள்னு தான் சொல்லணும். ஆனால் அந்த ஒருத்தி மகனாக பிறந்தார்னு சொல்லிட்டு வேறொருத்தி மகனாக வளர்ந்தார், அதாவது யசோதையின் மகனாக வளர்ந்தார்னு சொன்னால் அங்கே தேவகிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதாக தெரிகிறது. யசோதா தேவிக்கு அந்த இரண்டாம் தரமான அந்த மதிப்பை தருவதாக தெரிகிறது. ஆகையினால்தான் என்ன பண்ணார் ஆண்டாள் நாச்சியார், ஒருத்தி ஒருத்தி என்று இரண்டு பேரையும் குறிப்பிடுகிறார். இது தெரிந்த விஷயம். இப்பொழுது நான் சொல்லப்போகின்ற இந்த செய்தி பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். மிகவும் சுருக்கமாக சொல்லுகிறேன். அந்த சத்திய யுகம் என்ற யுகம் இருந்தது இல்லையா, முதல் யுகம் கிருத யுகம் என்று சொல்வார்கள். அந்த கிருத யுகத்திலே பிரஜாபதி ஒருவர் இருந்தார். பிரஜாபதி பிரஜாபதினா என்னன்னா, பிரஜானா குடிமக்கள், பிரஜைகள், பதினா அவர்களுக்கு தலைவனாக இருக்கின்றவர்னு அர்த்தம். அந்த பிரஜாபதிகளுக்கு பிரஜாபதிகளுக்கெல்லாம் தலைவனாக இருக்கின்றவர் நம்முடைய பிரம்மதேவர். அந்த பிரம்மதேவரிடத்திலே ஒருவர் இருந்தார், ஒரு பிரஜாபதி. இவர் பிரம்மயார் பிரஜாதிபதி. பிரஜாபதி பிரஜாதிபதி ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியுதா? அவர் பேர் வந்து சூதபா அப்படின்றது பேர். அவருடைய மனைவிக்கு வந்து பிருஷ்ணி என்று பெயர். இந்த இருவருக்கும் பல ஆண்டுகளாக குழந்தையே பிறக்காமல் இருந்தது. அவர்கள் எவ்வளவோ நோன்பு நோற்றார்கள், ஒன்றும் பயனில்லாமல் இருக்க கடைசியாக அந்த பகவான் கிருஷ்ணனை நோக்கி பல விரதங்களை எல்லாம் மேற்கொண்டு கண்டிப்பாக எங்களுக்கு கண்ணா கண்ணா நீ கருணை காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்த பொழுது அவர்கள் கண்முன்னாலே தோன்றினார் பெருமான். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் இரண்டு பேரும், கண்ணா கிருஷ்ணா, நீயே எங்களுக்கு மகனாக பிறக்க வேண்டும், நீயே எங்களுக்கு மகனாக பிறக்க வேண்டும், நீயே எங்களுக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்று மூன்று முறை கேட்டார்கள். கேட்ட வரம் ஒன்று தான். என்ன வரம்? என்ன? நீ மகனாக வந்து பிறக்கணும் அப்படின்றது தான். ஆனால் மூன்று முறை கேட்டார்களாகையினாலே அவ்வாறே செய்கிறேன் என்று ஒத்துக்கொண்டார் பெருமான். ஆகையினாலே அவர்கள் வேண்டியவாறே அதே யுகத்திலே அந்த பிரஜாபதிக்கும் இந்த பிருஷ்ணி என்ற அந்த அம்மையாருக்கும் மகனாக தோன்றினார். தோன்றி வளர்ந்து வந்தார். பிருஷ்ணி கர்ப்பர் என்ற பெயரோடு அவர் இருந்தார்.
அந்த யுகம் முடிந்தது. அடுத்ததாக வந்த யுகம்தான் திரேதாயுகம். அந்த திரேதாயுகத்திலே அந்த காஷ்யவர் என்ற ஒரு முனிவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவருக்கு இரண்டு மனைவிமார்கள், ஒருத்தி அதிதி, மற்றொருத்தி திதி. இந்த காஷ்யபர் என்ற அந்த பிராமண தபசிக்கும் மிகுந்த தவ வலிமை படைத்தவர் அவர். அந்த அதிதிக்கும் மகனாக இரண்டாவது முறையாக கிருஷ்ணன் பிறந்தார். முதல்ல அந்த அவதாரம், ரெண்டாவது அந்த காஷ்யவருக்கும் அதிதிக்கும் மகனாக பிறந்தபொழுது அவருடைய பெயர் உபேந்திரன். அந்த உபேந்திரன் என்பவன் தான் சிறிய தோற்றத்தோடு இருந்து நான்கு அடிகளை உடையவனாக அந்த மகாபலி சக்கரத்தினுடைய யாகசாலைக்கு சென்று மூன்றடி மண் யாசகம் கேட்டு அதை தன்னுடைய இரண்டு அடிகளாலே அளந்து எடுத்துக்கொண்டு அந்த தமையனாகிய இந்திரனுக்கும் தேவர்களுக்கும் எல்லாம் தே தேவலோகத்தை ஒப்படைத்தார். அது பகவான் கிருஷ்ணர் எடுத்த இரண்டாவது அவதாரம். ஆனால் பெற்றோர்கள் யார் தான்? அந்த யுகத்திலே அந்த பிரஜாபதிக்கும் பிருஷ்ணிக்கும் மகளாக அந்த ரெண்டு பேரும் தான் இப்பொழுது என்ன ஆனார்கள்? கஷ்யபராகவும் அதிதியாகவும் பிறந்தார்கள். அதுக்கு பிறகு துவாபர யுகத்திலே வசுதேவராகவும் என்ன தேவகியாகவும் அந்த அவர்கள்தான் மீண்டும் அவதாரம் எடுத்தார்கள். பகவான் சொன்னதற்கு ஏற்றவாறு அவர்களுக்கு மூன்றாவது முறையாக கண்ணன் அவதரித்தார். இது நம்முடைய ஸ்ரீமத் பாகவதத்திலே இருந்து அறியப்படுகிற முக்கியமான ஒரு அந்த செய்தி, கருத்து. பெரும்பாலும் இதை பல பேர் கூறியிருக்க மாட்டார்கள். ஆனால் இது அந்த கிருஷ்ணனுடைய பகவான் அவருடைய பற்றிய ஒரு பிறப்பு செய்தி. அதே நேரத்தில் அந்த காலத்தில்
கணேஷ்,
மதுரா
துளசி
மதுரா நகரம் இருந்தது. அந்த மதுரா நகரம்தான்
சகஸ்ர அர்ச்சனைக்கு துளசி உள்ள.
என்னது அங்கே இப்பொழுது உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறது. அந்த உத்தரப்பிரதேசம்தான் ராம ஜென்ம பூமியாகவும் கிருஷ்ண ஜென்ம பூமியாகவும் இருக்கிறது. அந்த அயோத்தி உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்கிறது. மதுராவும் உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்கிறது. ஆகையினால் அந்த மதுராவை அரசாண்டு கொண்டு வந்தார் சூரசேனன் என்ற ஒரு அரசர். அந்த சூரசேனனுக்கும் சூரசேனனுக்கு மகனாக அவதரித்து இருந்தவர்தான் வசுதேவர்.
அவர்கள் வந்து யாதவ குலத்தை சார்ந்தவர்கள். அதே போல போஜ வம்சம் என்ற ஒரு வம்சம் இருந்தது. அந்த வம்சத்திலே உக்ரசேனன் என்ற ஒரு அரசன் இருந்தான். அவன்தான் கம்சனுடைய தகப்பன். ஆக இந்த சூரசேனனை எதிர்த்து போர் புரிந்து சூரசேனனுடைய நாட்டையும் தன்னோடு கைப்பற்றி கொண்டு கம்சனுடைய தந்தையான உக்ரசேனன் என்பவன் அரசாட்சி செய்து கொண்டு வந்தான். ஆனால் அதே நேரத்தில் அங்கே அந்த வசுதேவருக்கு ஒரு படை தளபதியாக அந்தஸ்து கொடுத்து தன்னுடைய படையிலே இருத்தி கொண்டிருந்தான் அந்த உக்ரசேனன். அந்த உக்ரசேனனுடைய தம்பி ஒருவன் இருந்தான். அவன் பெயர் தேவகன். அவனுக்கு மகளாக அவதரித்தவள் தான் தேவகி. ஆக இந்த வசுதேவருக்கும் தேவகிக்கும் தான் திருமணம் நடந்தது. ஊர்வலம் வந்த பொழுது அங்கே அசரீரி தோன்றி என்ன சொன்னது? இந்த தேவகியின் எட்டாவது கர்ப்பம்தான் உன்னை அழிக்கப் போகிறது என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டது. அதை கேள்விப்பட்ட அப்பொழுது அந்த ஊர்வலத்திலே அழைத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறான் யாரு? கம்சன். இந்த தேவகியுடைய எட்டாவது கர்ப்பம்தான் ஆண்மகனாக பிறந்து உன்னை கொல்லப் போகிறது என்று சொன்ன உடனே அவனுடைய குறுக்கு புத்தி என்ன செய்தது? உடனே வாளை எடுத்துக்கொண்டு கத்தி எடுத்துக்கொண்டு அந்த தேவகியை கொன்றுவிட வேண்டும் என்று அங்கே பாய்ந்தான் யார்? கம்சன். ஆனால் வசுதேவர் தடுத்து, எந்த குழந்தை பிறந்தாலும் உன்னிடத்திலே கொண்டு வந்து கொடுத்து விடுகிறேன், இப்போதைக்கு ஒன்றும் செய்யாதே, ஏதோ ஒரு அசரீரி தோன்றி இருக்கிறது, சொல்லி இருக்கிறது, அது உண்மையாகுமா என்ன என்று தெரியாது என்று மன்றாடி கேட்டுக்கொண்டதனாலே அந்த கம்சனும் இறக்கப்பட்டான், விட்டுவிட்டான். இருந்தாலும் காலகிரக சிறையிலே அடைத்தான். அந்த காலகிரக சிறையிலே இருந்து கொண்டே ஆறு குழந்தைகளை பெற்றெடுத்தாள் தேவகி. அந்த ஆறு குழந்தைகளையும் அந்த வசுதேவர் சொன்னபடியே கொண்டு போய் அவனிடத்திலே கொடுக்க எல்லா குழந்தைகளையும் மேலே வீசி வாளிலே வெட்டி வீழ்த்தி அழித்து விட்டான். ஆக ஏழாவது கர்ப்பம் உண்டாயிற்று. ஆனால் அந்த கர்ப்ப சிதைவு ஏற்பட்டது என்று சொல்லி அதை நீக்கிவிட்டு எட்டாவது கர்ப்பமாக அங்கே கிருஷ்ணர் அந்த தேவகியுடைய வயிற்றில் அவதாரம் செய்தார். இதுதான் அந்த முன்பிறவி கதை, சுருக்கமான கதை. ஆக அதைத்தான் இங்கே குறிப்பிடுகிறார். குழந்தை பிறந்தான். பிறந்த உடனே யமுனை ஆற்றை கடந்து அங்கே ஆய்ப்பாடிக்கு சென்று விடுகிறான். ஆய்ப்பாடியிலே யசோதையினுடைய மகனாக வளர்ந்து கொண்டு வருகிறான். ஆக பெற்றெடுத்த தாய் தேவகியை தாய் என்று சொல்லலாம். ஆனால் இந்த யசோதையை சொல்லலாமா என்றால் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு குழந்தை பிறக்கின்ற இடம், பிறந்த இடம் எதுவாக இருந்தாலும் அந்த குழந்தை எப்பொழுது எங்கு யாரிடத்திலே முதல் முதலாக தாய்ப்பால் குடிக்கின்றதோ அவள்தான் உண்மையிலேயே அந்த குழந்தைக்கு தாய். அப்படி பார்க்க பார்க்கின்ற பொழுது யசோதை தன்னுடைய முளைப்பாலை அந்த குழந்தைக்கு கொடுக்கவில்லை. பிறந்தவுடனே அந்த குழந்தையை தூக்கி கொண்டு சென்று விடுகிறார். யாரு? அந்த வசுதேவர். ஆகையினாலே அது
நாராயணா.
இங்கே எப்படி எல்லாரையும் மயக்கமுறை செய்தவர், அதே போல ஆய்ப்பாடியிலேயும் எல்லாரும் மயக்கமாக இருந்தார்கள். யாருக்கும் தெரியாது. குழந்தை போட்டுட்டு வந்த பிறகுதான் எல்லோரும் விழித்து கொண்டார்கள். ஆகையினால் தனக்கு அங்கே ஆண் குழந்தை பிறந்திருக்கிறான் என்று நினைத்து கொண்டார் யாரு? நந்தகோபாலர். ஆனால் உண்மையாக பிறந்தது பெண் குழந்தை. அதுதான் அந்த மாயா சக்தியாக அந்த தாயினுடைய கர்ப்பத்திலே இருந்தது. அதை கொண்டு போய் இந்த இடத்துல வச்ச உடனே குழந்தை அழுதது. எல்லோரும் ஓடி வந்தார்கள். பார்த்தால் பெண் குழந்தையாக இருக்கிறது. உடனே எந்த குழந்தையாக இருந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி அந்த குழந்தையையும் வெட்டிவிட வேண்டும் என்று நினைத்து கொல்ல முற்படுகிறான். வான வானத்திலே தூக்கி போட்டு வாளாலே அப்படி அரிந்து தள்ள வேண்டும் என்று நினைக்கின்றான். அப்படி போட்ட பொழுது என்ன ஆயிற்று? அந்த குழந்தை, அடே கம்சா, உன்னை கொல்ல வந்தவன் நான் இல்லை, உன்னை கொல்லுவதற்கு வந்தவன் ஏற்கனவே பிறந்து விட்டான் என்று சொல்லி மேலே அப்படியே பறந்து சென்று விட்டது. அப்படி என்று நாம் பார்க்கிறோம். ஆக குழந்தைக்கு முதல் முதலாக தாய்ப்பாலை கொடுத்தவள் தான் யசோதை. ஆகையினாலே எந்த இடத்திலே எந்த தாய் அவளுக்கு அங்கே அந்த தன்னுடைய பாலை கொடுத்தாலோ அவள் உண்மையான தாய் தான் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகையினாலே தான் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர்ந்து வருகிறார் கண்ணன். அந்த ஒருத்தி என்று ஒருத்தின்னு சொல்லு, வேறொருத்தின்னு சொன்னால் இரண்டாம் தரமாக யசோதை என நினைக்கப்பட்டு விடுவாள் அப்படின்னு நினைச்சு அவ்வாறு சொல்லவில்லை. இங்கே வந்து ஒருவர் ஒரு மிகப்பெரிய கோயிலை கட்டுகிறார். அவருடைய செலவிலேயே கோயிலை கட்டுகிறார். கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்கின்றார். கும்பாபிஷேகம் செய்துவிட்டு அவர் வெளிநாட்டிலோ வெளியூரிலே இருக்கிறார் என்றால் அந்த கோயிலை அப்படியே விட்டுவிட்டு வேறு யாராவது ஒருவரை அந்த கோயிலுக்கு வேண்டிய பூஜைகளை செய்ய வேண்டும் என்று நியமித்து செல்லுகிறார் என்று வைத்துக் கொள்வோம்.
அவருடைய வேலை கோயில் கட்டியதோடு முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த கோயிலுக்கு அனுதினமும் செய்ய வேண்டிய அந்த பூஜா முறைகளை எல்லாம் செய்து கொண்டு மந்திரங்களை எல்லாம் ஓதி பகவானுக்கு வேண்டிய அந்த பணிவிடைகளை எல்லாம் செய்து அலங்காரம் செய்து யார் அந்த கோயிலை மேற்பார்வை செய்து கைங்கரியம் செய்கின்றார்களோ அவர்களுடைய கைங்கரியம் மிகவும் முக்கியமானது. ஆக பெற்றெடுத்தது அந்த கோயிலை கட்டிவிட்டு கும்பாபிஷேகம் செய்துவிட்டு அவர் சென்று விட்டதைப் போல பணக்காரர் சென்று விட்டார். அதே போல பெற்றெடுத்ததோடு யாருடைய கடமை முடிந்து விட்டது? தேவகியினுடைய கடமை முடிந்து விட்டது. ஆனால் அப்படி தன் இடத்திற்கு வந்த அந்த குழந்தையை தன்னுடைய குழந்தையாகவே பாவித்து, தன்னுடைய குழந்தையாக தான், ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தெரியாது இது வேறு குழந்தைன்னு தெரியாது. ஆகையினால் சீராட்டி பாலூட்டி மிகவும் செல்லமாக வளர்த்து வந்தாள் யசோதை. ஆக இந்த செய்தி அந்த வானுலகத்திலே பறந்து சென்றது இல்லையா, ஒரு குழந்தை மாயா மாயா சக்தி உன்னை கொல்வதற்காக பிறந்தவன் ஏற்கனவே இந்த உலகத்திலே அவதரித்து விட்டான் என்று சொன்ன உடனே அவன் சின்ன குழந்தைகளை எல்லாம் தேடி தேடி பார்க்கிறான். ஆக சிறு குழந்தைகள் எங்கு இருந்தாலும் அந்தந்த ஊர்களுக்கு எல்லாம் சென்று சின்ன குழந்தைகளாக எது எது இருக்கின்றதோ எல்லா குழந்தைகளையும் என்ன செய்வான்? தூக்கி கொண்டு வந்து எல்லா குழந்தைகளையும் பலியிடுவான். ஆகையினால அந்த குழந்தை பெற்ற பெற்றெடுத்த தாய்மார்கள் எல்லாரும் எப்பொழுது கம்சன் வருவானோ, எப்பொழுது அந்த கம்சனுடைய ஆட்கள் வந்து சேவகர்கள் வந்து நம்முடைய குழந்தையை கொண்டு சென்று விடுவார்களோ, கொன்று விடுவார்களோ என்ற பயத்திலேயே வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். அதை அன்னைக்கு வந்து கஞ்சன் வயிற்றில் நெடும நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அரித்தித்து வந்தோம் சொல்றாங்க இல்லையா? ஆகையினாலே அவர்கள் எல்லாருக்கும் பயம் காட்டினான் இந்த கம்சன். ஆகையினால் இங்கே குறிப்பிடுகிறார்கள், அந்த தேவகியின் மகன் வந்து வளர்ந்து வருகிறான் என்பதை தெரிந்து கொண்டு தரிக்கிலன் ஆகி அதை பொறுத்து கொள்ள முடியாமல் தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து, அதாவது ஏதேனும் தீமை செய்து புண்ணிய பாவகாரியம் செய்து சூழ்ச்சி செய்து அந்த குழந்தையை அழித்து விட வேண்டும் என்ற நோக்கத்திலே அந்த தனுர் விழா என்கின்ற விழாவை செய்கிறேன், கிருஷ்ணனும் பலராமனும் வர வேண்டும் என்று சொல்லி உத்தரவு போல அந்த ரெண்டு பேரும் சென்றார்கள். அப்பொழுதுதான் அந்த குமலையா பீடம் என்ற யானை கொன்றார்கள், மலர்களை கொன்றார்கள். இதெல்லாம் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோம். ஆகினால் அந்த குழந்தை எங்கன்னா இருந்துட்டு போட்டோம், அது எப்பொழுது தன்னை கொல்லுவதற்கு வருகிறதோ பார்க்கலாம் என்று அப்படின்னு நினச்சி பேசாம கம்சன் இருந்து விட்டிருந்தால் அவ்வளவு சீக்கிரமாக அவனுக்கு மரணமே ஏற்பட்டிருக்காது. இவன் தான் முந்திக் கொண்டு என்ன செய்கிறான்? குழந்தையை கொன்றுவிட வேண்டும், கொன்றுவிட வேண்டும், கொன்றுவிட வேண்டும், அழித்து விட வேண்டும் என்று அதே வேலையாக இருந்தான். அப்படி தேடி தேடி பார்த்து எல்லாருடைய அந்த பகைமையையும் தேடிக்கொண்டான். ஆக அவன் தருக்கிலன் ஆகினான், பொறுத்து கொள்ள முடியாதவனாகி தான் தீங்கு நினைந்த கருத்து. அவன் நினைத்த தீங்கு என்ன? அந்த ரெண்டு பேரையும் கிருஷ்ணனையும் பலராமனையும் வரவழைத்து கொன்றுவிட வேண்டும் என்று சதி திட்டம் தீட்டினான். தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து அவனுடைய எண்ணத்தை என்ன செய்து விட்டார் பெருமான்? அது தப்பி போகுமாறு, தவறி போகுமாறு, அது ஈடேறாமல் போகுமாறு செய்தார். ஆகினாலேதான் அங்கே அந்த கம்ச வதம் ஏற்பட்டது. ஆக கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில், கஞ்சன்னா இங்கே கம்சன் அர்த்தம், கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே. ஆக நெருப்பாக தகிக்கிறார். யார் அவர்? நெடுமால், நீண்ட மிக பெரும் தேஜோரூபியாக அவதாரம் எடுத்தவர். நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம், உன்னை நாங்கள் போற்றி புகழ்ந்து பாட வந்தோம். பறை தருதியாகில் நாங்கள் செய்ய போகின்ற இந்த பாவை நோன்பிற்கு வேண்டிய அந்த அரை பறையை நீ கொடுத்தால் என்ன, என்னுடைய வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். எங்களுடைய வருத்தம் தீர்ந்து போகும். நீ அந்த பறையை கொடுத்தால் நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம். ஆகையினாலே அதை நாங்கள் பெறுவதற்கு நீ ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்று இந்த இடத்திலே அந்த ஆயர்பாடி பெண்கள் எல்லாம் பகவான் கண்ணனிடத்திலே வேண்டினார்கள். இதுதான் வந்து அந்த இருபத்தைந்தாவது பாசுரம் அவனுடைய தெளிவான அந்த கருத்து. தொடர்ந்து நைவேத்தியத்திற்கு பிறகு பார்க்கலாம்.